சொல்ல போனா அவர் காலத்துல வந்து இறந்து போய் திரும்பி உயிர் பெற்று வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
ஓகே, இப்போ விசுவாசம் விசுவாசம் அப்படின்னு வந்து பேசுறோம் இல்லையா? இப்போ விசுவாசம்னா என்ன அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு நம்ம அடுத்த பரிசுத்தவானுக்கு போயிடலாம்.
சோ என்ன இன்னைக்கு மாட்டி விடணும்ன்றதுல ஜெஸ்ஸி அப்பா ரொம்ப தெளிவா இருக்காங்க. video பாக்குறவங்கள நிறைய பேருக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். ஒண்ணு நடக்கும், இல்ல ஒண்ணு கொடுத்திருப்பாரு, அது நடக்காம இருக்கலாம், இன்னும் நடக்கலையே அப்படின்னு நீங்க இது வரைக்கும் புலம்பிக் கொண்டு இருந்தீங்கன்னா இனிமே சொல்லிடுங்க, அப்பா நான் என் வாய திறக்கவே மாட்டேன் அப்படின்னு. Praise the Lord, brothers and sisters.
Praise the Lord, brothers and sisters. Welcome to BIBLE SMS. Last week எபிசோட்ல நம்ம வந்து விசுவாசம் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்றத குறித்து நம்ம தியானிச்சோம். அந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நம்புறேன். லாஸ்ட் வீக் எபிசோட் முடிவுல நான் சொன்ன மாதிரி இந்த வாரம் இன்னும் ஒரு சில வாரங்கள் வந்து நம்ம பழைய ஏற்பாட்டுல இருக்கிற ஒரு சில பரிசுத்தவான்களை குறித்து அவங்களோட விசுவாசம் எந்த அளவுக்கு இருந்துச்சு, நம்மளோட விசுவாசம் அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்றத குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு சில பரிசுத்தவான்களை குறித்து தான் இது வரைக்கும் நம்ம தியானிச்சிருப்போம், நம்ம மெசேஜ்ல கேட்டிருப்போம். ஆனா நான் இப்போ ஒரு சில பரிசுத்தவான்களை வந்து குறித்து பேச போறேன். அவங்கள பத்தி நம்ம அவங்களோட விசுவாசத்தை பத்தி நம்ம பெருசா பேசியிருக்க மாட்டோம், பெருசா தியானிச்சிருக்க மாட்டோம். இப்போ அவங்களோட விசுவாசத்தை குறித்து தியானிச்சு அவங்களோட விசுவாசமும் எந்த அளவுக்கு இருந்துச்சு, நம்மளோட விசுவாசம் அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்றத குறித்து தான் நம்ம தியானிக்க போறோம். என்னடா இந்த வாரம் சிஸ்டர் எவாஞ்சலினும் என் கூட இருக்காங்களேன்னு பாக்குறீங்களா? இந்த வாரம் ப்ரோக்ராம் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது, ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இருக்க போகுது. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். விசுவாசத்தை பத்தி பேசும்போது நம்ம விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாமை குறித்து பார்க்காம இருக்க முடியுமா? நம்ம யூஸ்வலா இது வரைக்கும் நம்ம நிறைய வாட்டி அவரை குறித்து பேசியிருப்போம். இருந்தாலும் விசுவாசத்தை பத்தி பேசும்போது நம்ம அவரை விட்டுற முடியாது இல்லையா? சோ நான் அவர்ல இருந்தே இந்த எபிசோட் நான் ஸ்டார்ட் பண்றேன். ஸ்டார்ட் பண்ணும்போது சிஸ்டர் எவாஞ்சலின் கிட்ட கொஸ்டின் ஒன்னு கேட்கிறேன். ஆபிரகாம் வந்து எதனால வந்து அவர் விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு வந்து சொல்லப்படுறாரு?
எதனால அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்ல ஜெசியப்பா. ஏன் அப்படின்னா ஈசாக்கு பலியிட சொல்லும் போது அவர் யோசிக்கல. தேவன் வந்து ஆபிரகாம்கிட்ட வந்து சொல்றாரு, உன்னோட ஒரே மகனான ஈசாக்கு எனக்கு பலியிடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் வந்து யோசிக்கல. அவருக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது, இந்த பிள்ளைய கொடுத்தது தேவன் தான். அவ்வளோ நாள் காத்திருக்க வச்சு இந்த பிள்ளைய கொடுத்த தேவனுக்கு தேவன் கேக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்காம அந்த தேவன் பேரில் உள்ள விசுவாசத்தினால அவங்க வந்து அந்த பலியிட வந்து போனாங்க.
எஸ், கரெக்ட். ஈசாக்க பலியிட போன அந்த ஒரு நிகழ்வை வச்சுதான் நம்ம வந்து ஆபிரகாம வந்து விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா? அதுக்கு நம்ம வந்து பழைய ஏற்பாட்டுல நம்ம வந்து என்ன காரணம் அப்படின்னு நம்ம நிறைய வாட்டி தேடி இருப்போம், தியானிச்சிருப்போம். ஆனா அதுக்கு ஆன்சர் எங்க தெரியுமா இருக்கு? புதிய ஏற்பாட்டுல இருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எபிரேயர் 11ன்றது வந்து இந்நேரம் நிறைய பேர் கெஸ் பண்ணிருப்பீங்க. அதுலயுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் வந்து யோசிக்காம ஓகே கர்த்தர் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி பலியிட்டாருன்னு சொன்னீங்க இல்லையா? ஆனா அவர் வந்து யோசிச்சிருக்காரு, நல்லா யோசிச்சிருக்காரு. என்ன யோசிச்சாரு அப்படின்னா, தேவன் வந்து ஈசாக்கை வச்சுதானே வந்து நம்மளோட சந்ததியை பெருக பண்ணுவேன், வானத்து நட்சத்திரங்கள் அளவுக்கு ஈசாக்கை வச்சுதான் நான் உன்னோட சந்ததியை பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு இல்லையா? அந்த ஒரு விஷயத்த அவர் நல்லாவே யோசிச்சு பார்த்தாரு. அந்த விஷயத்த யோசிச்சு பார்த்து அவர் அதை ஆணித்தரமா அதை விசுவாசிச்சாரு. நம்ம சொல்றோம் இல்லையா, கடுகளவு விசுவாசம் இருக்கணும்னு. அதாவது என்னன்னா, கடுகளவு கூட விசுவாசம் இல்லாம இருக்கக்கூடாது. அதுதான் ஆக்சுவலா வந்து அதோட சீக்ரெட். அவர் கடுகளவு கூட விசுவாசம் இல்லாம அவர் வந்து ஐயோ இவனை ஈசாக்கா பலியிட்டுட்டா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு துளி கூட அவர் வந்து பயப்படவே இல்லை. தேவன் சொல்லியிருக்காரு, ஈசாக்கா வச்சுதான் உன்னோட சந்ததியை பெருக பண்ணுவேன் அப்படின்ற வந்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு.
பண்ணுவேன்.
அந்த வாக்குத்தத்தை அவர் வந்து முழுமையா நம்பினார். அந்த அளவுக்கு விசுவாசம் பழைய ஏற்பாட்டு காலத்துல வாழ்ந்த எந்த ஒரு மனிதர்கள் மத்தியிலும் காணப்படல. அதனாலதான் வந்து ஆபிரகாம் வந்து விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. ஓகே, அதுலயே அந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலேயே நீங்க அதை வாசிக்கும் போது இன்னொரு ஒரு காரியமும் அதுல இருக்கும். அதை குறித்தும் அவர் வந்து ரொம்பவே விசுவாசமா இருந்தார். என்ன அப்படின்னா, ஈசாக்க நம்ம பலியிட்டாலும் அவன் இறந்து போனாலும் அவனுக்கு திருப்பியும் உயிர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தேவன் வல்லவர் அப்படின்றத அவர் வந்து ஆணித்தரமா விசுவாசிச்சார். இந்த ரெண்டு விசுவாசம் தான் அவர் வந்து கொஞ்சம் கூட வந்து தயங்காம அவனை வந்து பலியிடுறதுக்கு மோரியா மலைக்கு கொண்டு போனாரு. பலியிடுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு போனாரு தவிர ஆட்டுக்குட்டியை எடுத்துட்டு போகல.
அதுவும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஈசாக்கு கேட்கும் போது கூட அவர் சொல்லியிருப்பாரு, பலியிடுறதுக்கு தேவையான ஆட்டுக்குட்டியை வந்து தேவன் பார்த்து கொள்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கூட வந்து அவரோட வார்த்தையில கூட வந்து அவர் விசுவாசத்தை விட்டு விலகல. நம்ம அநேக பேர் நம்ம வந்து ஜெபிக்கும் போது விசுவாசமா ஜெபிக்கிறோம். ஆனா நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில நம்மளோட ஆக்ஷன்ஸ், நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, விசுவாசமா பேசுறது இல்ல, ஒரு விசுவாசமே இல்லாம ஒரு நம்பிக்கை இல்லாம நம்ம பேசுறோம். அந்த விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து கிரியையில காமிக்க மாட்டேங்கிறோம், நம்மளோட செயல்ல காமிக்க மாட்டேங்கிறோம்.
கிரியையில காமிக்கணும். அந்த கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது அப்படின்றதுக்கான அந்த ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஆபிரகாம சொல்லலாம்.
ஆபிரகாம்.
அவர் வந்து கிரியையில காமிச்சாரு.
கிரியையில காமிச்சாரு, அவருடைய வார்த்தை அவரோட பேச்சுலயும் காமிச்சாரு. எந்த ஒரு டைம்லயும் வந்து அவரு விசுவாசம் இல்லாத ஒரு வார்த்தை அவர் வாயில இருந்து வரல.
வார்த்தை விடல. இது நீங்க சொல்லும் போது எனக்கு இன்னொன்னு தோணுச்சு. சாராளுடைய கர்ப்பம் செத்து போன நிலைமையில அந்த அளவுக்கு ஒரு மலட்டு தன்மையில தான் வந்து அவங்க ஈசாக்க வந்து பெற்றெடுத்தாங்க. சோ அந்த முதிர் வயதிலையும் தேவனால அவங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும் அப்படின்னா வாக்கு பண்ணினவர் அதுக்கப்புறமும் அற்புதம் செய்வார் அப்படின்ற அந்த ஒரு விசுவாசம் ஆபிரகாம்குள்ள வந்து ரொம்ப உறுதியா இருந்தது.
இன்னும் சொல்ல போனா அவர் காலத்துல வந்து இறந்து போய் திரும்பி உயிர் பெற்று வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
இருந்தும் அவர் வந்து அதை குறித்து, அவர் காணாததை குறித்து அவர் விசுவாசிச்சாரு. ஓகே, இப்போ விசுவாசம் விசுவாசம் அப்படின்னு வந்து பேசுறோம் இல்லையா? இப்போ விசுவாசம்னா என்ன அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு நம்ம அடுத்த பரிசுத்தவானுக்கு போயிடலாம்.
சோ என்ன இன்னைக்கு மாட்டி விடணும்ன்றதுல ஜெஸ்ஸி அப்பா ரொம்ப தெளிவா இருக்காங்க. விசுவாசம் அப்படின்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு தேவன் நமக்கு செய்வாங்க அப்படின்னு தேவன் பேர்ல வைக்கிற நம்பிக்கை.
ஓகே, நம்ம ஒரு வசனத்தை எடுத்து படிப்போம். எபிரேயர் 11:1.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமா இருக்கிறது.
கரெக்ட். சோ விசுவாசம் அப்படின்றது வந்து நம்ம ஒரு விஷயத்த நம்புறோம் அப்படின்னா அதுல வந்து உறுதியா இருக்கணும். சோ எபிரேயர் 11:1 பாக்குற மாதிரி காணப்படாதவை குறித்து ஒரு விசுவாசம் வைக்கிறோம்னா அது எந்த அளவுக்கு உறுதியா நம்ம விசுவாசிக்கிறோம், 100% இல்ல 200% கூட சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம விசுவாசிக்கிறோம் அப்படின்றதுதான், எந்த அளவுக்கு நம்ம நம்புறோம் அப்படின்றதுதான் விசுவாசம். நம்மளுக்கு இவ்வளவு வாக்குத்தத்தங்கள் இருக்கு, நம்மளுக்கு வந்து பைபிள்ல இத்தனை வசனங்கள் இருக்கு, நம்ம தேவன் செஞ்ச எல்லா அற்புதங்களை பத்தியும் நம்ம வந்து இந்த முழு பைபிள்ல நம்ம வந்து படிக்கிறோம். அப்படி இருந்தும் நம்மளுடைய விசுவாசம் வந்து எந்த லெவல்ல இருக்கு? ஆனா ஆபிரகாம் சாரால் பாருங்க, அவங்க காலத்துல வந்து பைபிளே கிடையாது. ஆனா அவங்களோட விசுவாசம், குறிப்பா ஆபிரகாமோட விசுவாசம், ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஊர் தேசத்துல இருந்து நீ உன்னோட தகப்பன் வீட்டுல இருந்து நான் சொல்ற தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு நம்ம எத்தனை பேரு நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். நீ இந்த இடத்துல விட்டுட்டு இல்ல நீ இன்னொரு ஒரு கண்ட்ரிக்கு போகணும், இன்னொரு ஒரு தேசத்துக்கு போய் நீ வாழணும் அப்படின்னு சொன்னா நம்ம எத்தனை பேர் வந்து நம்ம ரெடியா இருப்போம்? நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நம்ம வெளியில வர்றதுக்கு எத்தனை பேர் ரெடியா இருப்போம்? அந்த தேசம் எப்படி இருக்கும்? இன்னைக்காச்சும் நம்ம வந்து தேசம் எப்படி இருக்கும்னு நம்ம யூடியூப்ல போய் பார்த்து, இல்ல வந்து நம்ம கூகுள்ல பார்த்து நம்ம வந்து அதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த மேப் எல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நம்ம போவோம். ஆனா அந்த அந்த அவர் வாழ்ந்த காலத்துல எந்த டெக்னாலஜியுமே கிடையாது. தேவன் சொன்னாரு, நீ இந்த ஊரு இந்த தேசத்தை விட்டு இன்னொரு தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்றாரு. அதையும் வந்து அவர் வந்து விசுவசிச்சு அவர் கீழ்ப்படிஞ்சு போனாரு. சோ இந்த அளவுக்கு அவர் வந்து தேவனுடைய வார்த்தைய பற்றி கொண்டு தேவன் சொன்னதை வந்து நிறைவேற்றி கொண்டு போனதுனாலதான் அவர் வந்து விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. நெக்ஸ்ட் இன்னைக்கு இன்னொரு ஒரு பரிசுத்தவானை குறித்து கூட பேசிடலாம்.
அவரை குறித்து நம்ம வந்து அந்த அளவுக்கு பேசியிருக்க மாட்டோம். Abraham ஆச்சு தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டு நடந்தாரு, வார்த்தையை வந்து முழுசா விசுவசிச்சு நடந்தாரு. இன்னொரு ஒரு மனுஷர் வந்து வெறும் சொப்பனத்துல பார்த்ததை மட்டுமே விசுவசிச்சு நடந்தாரு. அவர் யாருன்னு தெரியுமா?
யோசேப்பு.
கரெக்ட், யோசேப்பு குறித்து தான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறோம். யோசேப்பு வந்து ரெண்டு சொப்பனங்கள் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு சொப்பனங்களை மட்டுமே அவர் வந்து அடிப்படையாக கொண்டு Abraham விஷயத்திலேயாச்சும் தேவனுடைய குரலை அவர் வந்து இப்போ நம்ம கூட யாராச்சும் பேசினாங்கன்னா நம்ம அவங்களோட வாய்ஸ் எப்படி கேட்போம், அந்த மாதிரி Abraham வந்து தேவனுடைய குரலை வந்து கேட்டாரு. ஆனா யோசேப்போட விஷயத்துல வெறும் சொப்பனம் தான். யோசேப்பு எத்தனையோ கனவு கண்டிருப்பான். ஆனா இந்த ரெண்டு சொப்பனத்தை வந்து அவன் வந்து இந்த தேவன் நம்ம கிட்ட நம்மளுக்கு ஏதோ வெளிப்படுத்தினது அப்படின்றத வந்து அவன் வந்து முழுசா விசுவசிச்சு அதை வந்து பற்றி கொண்டு அவன் நடந்தான். எந்த ஒரு அவனுடைய அவன் வந்து அந்த எகிப்தோட அதிபதியா அவன் உயர்த்தப்படுற வரைக்கும் மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் கூட ஒரு நாள் கூட வந்து அவனுடைய விசுவாசத்துல இருந்து அவன் வந்து இடறி போகவே இல்லை.
குழியில சகோதரரால தள்ளப்படும் போதும் சரி, அடிமையா விற்கப்படும் போதும் சரி, யோசேப்பு அந்த சொப்பனத்தை வந்து மனதுல வைத்து இந்த மாதிரி ஒரு சொப்பனம் கொடுத்திருக்காங்கன்னா கர்த்தர் வந்து ஏதோ ஒண்ணு செய்ய போறாங்க பிற்காலத்துல, அதுக்கு இந்த பாதையில நம்மள நடத்துறாங்க அப்படின்றத வந்து யோசேப் கரெக்டா அப்பவே தெளிவா புரிஞ்சிருக்காரு.
கரெக்ட், ரொம்ப கரெக்டா சொன்னேன். இப்போ வந்து நம்மளோட வாழ்க்கையிலயும் எத்தனையோ இடரல்கள் சாத்தான் கொண்டு வருவான். ஆனா அந்த டைம்ல எல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கு, நம்ம வந்து இது வந்து தேவன் ஏதோ ஒரு பாதையில நம்ம நடத்துறாரு, அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இல்ல அவர் கொடுத்த வெளிப்பாடு நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயமா நிறைவேறும் அப்படின்றத வந்து நம்ம வந்து மனதுல கொள்ளாம வழி விலகி போயிடுறோம். ஆனா யோசேப்பு ஒரு நாளும் அந்த மாதிரி வழி விலகி போகல. எத்தனையோ இடர்கள் வந்தாலும் அவனை சிறையில போட்டாங்க, எத்தனையோ நடந்துச்சு. நம்ம யோசேப்போட வாழ்க்கை குறித்து நம்ம நல்லாவே நம்ம தியானிச்சிருப்போம். எத்தனையோ நடந்தாலும் அவன் ஒரு நாள் கூட வந்து அவனுடைய விசுவாசம் வந்து அவன்கிட்ட வந்து குறைப்பட்டு காணப்படல. அவன் வந்து அந்த சொப்பனத்தை வந்து உறுதியா பற்றி கொண்டு கண்டிப்பா தேவன் நம்மளை உயர்த்துவாரு, அவருடைய நேரத்துக்காக பொறுமையா காத்திருந்தான்.
இது நீங்க சொல்லும் போது எனக்கு இப்ப ஒண்ணு தோணுது, விசுவாசத்துக்கு ரொம்ப முக்கியம் பொறுமை. இப்ப நம்ம கிட்ட இல்லாததும் அந்த பொறுமை தான். இதை பாக்குற நிறைய பேருக்கு வந்து நிச்சயமா இது பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இதை சொல்லுகிற எங்களுக்குமே வந்து பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். Abraham இடத்துல அந்த பொறுமை இருந்தது. அந்த பொறுமையை பார்த்துதான் தேவன் வந்து அவருக்கு அந்த ஒரு ரிவார்ட் பண்ணார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேதான் யோசேப்புக்கும் அதே பொறுமை இருந்தது. குழியில போடப்படும் போதும் சரி, அடிமையா விற்கப்படும் போதும் சரி, சிறை கைதியா போகும்போதும் சரி, யோசேப்புக்குள்ள ஒரு தெளிவு இருந்தனால அந்த பொறுமையை காத்து கொண்டாரு. ஒரு நாள் நிச்சயமா கர்த்தர் வந்து நம்ம உயர்த்துவாரு, நம்ம சொப்பனத்துல நமக்கு கொடுத்த மாதிரி தேவன் நம்மளை உயர்த்துவாங்க அப்படின்றது தெரிஞ்சு பொறுமையா காத்திருந்தாரு. நம்மள எத்தனை பேருக்கு இந்த பொறுமை இந்த காலத்துல இருக்கு? நமக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய சாட்சி இருந்தும் நம்ம அந்த பொறுமையா இருக்கிறோமா அப்படின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இல்ல ஜெசியப்பா?
ரியல் லைஃப்ல வரும்போது தேவன் பாக்குறது நம்ம வாயளவுல சொல்ற விசுவாசம் நிச்சயமா கிடையாது. ரியல் லைஃப்ல நம்ம எப்படி விசுவாசமா இருக்கோம், பிராக்டிக்கல்
நம்ம விசுவாசம் வந்து நம்மளுடைய கிரியையில, நம்மளோட ஆக்ஷன்ஸ்ல வந்து காமிக்கணும்.
கிரியையில இருக்கணும், காமிக்கணும். இப்போ
நம்ம பொறுமையா இருக்கிறதுலயும் சரி, நம்மளுடைய வாயின் வார்த்தையிலயும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இது நடக்காது.
வார்த்தையிலும்
அதாவது நம்ம நெகட்டிவா பேசிடக்கூடாது. நம்மளுக்கு வந்த வாக்குத்தத்தத்தை எப்பவுமே நம்ம இருதயத்துல எழுதி வச்சுக்கொண்டு நம்ம மைண்ட்ல வந்து அதை வந்து ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கணும்.
மனதுல
அதுக்கு பேரு தான் விசுவாசம். முரண்பாடா நம்ம வந்து பேசிடக்கூடாது. இது அந்த மாதிரி ஒரு விசுவாசம் குறைவான ஒரு வார்த்தை நம்ம கூட நம்ம வாயில இருந்து வரக்கூடாது.
வாயில இருந்து வரக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விசுவாச குறைவான வார்த்தைகளோ எதுவுமே வந்து அவங்களுடைய கிரியையில வெளிப்படல. இப்ப யோசேப்போட கிரியையிலயுமே வெளிப்படல. ஆபிரகாம் விஷயத்திலயும் நடந்தது. ஆபிரகாமும் வந்து எதுவுமே முரண்பாடா சொல்லவே இல்லை. நம்மளும் இந்த நாள்ல நம்மளுடைய கிரியையில காமிக்கணும். கிரியையில எப்படி காமிக்க முடியும் அப்படின்னா, இப்ப ஆபிரகாமுக்கு வந்த மாதிரி யோசேப்புக்கு இருக்கிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாங்க. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். ஒரு சில சூழ்நிலைகளை நமக்கு அனுமதிப்பாங்க. இப்ப ஆபிரகாமோட வாழ்க்கையில தாமதம் ஒண்ணு சொல்லலாம். அந்த தாமதத்துக்காக அவர் பொறுமையா காத்திருந்தார். அந்த டைம் டிலே ஆனாலும் அவர் பொறுமையா காத்திருந்தாரு. யோசேப்போட வாழ்க்கையில சூழ்நிலைகள், நிறைய பேரோட வாழ்க்கையில நமக்கு வந்து சூழ்நிலைகள் தான் இப்ப எதிரா வந்திருக்கும். நடக்கும்னு நினைப்போம், ஆனா நடக்காது. அந்த இடத்துல ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு தடையா இருக்கும். அப்ப நம்மளுடைய விசுவாசம் எப்படி இருக்குன்றதான் தேவன் பாக்குறாங்க. அந்த நேரத்துல நம்மளுடைய விசுவாசம் எப்படி கிரியையில வெளிப்படுதுன்றதுதான் தேவன் பாக்குறாங்களே தவிர, அப்போ நான் விசுவாசமா இருக்கேன் நம்ம வாயினால சொல்லி பிரயோஜனம் இல்லை. சோ நிறைய அப்டக்கல்ஸ் வரும்.
ஆமா,
கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாங்க, உங்களை ஒரு பாதையில நடத்துறாங்க. ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்து உங்களை ஒரு பாதையில நடத்துறாங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், அந்த பாதையில நடத்துறது தேவன் தான். நிச்சயமா தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறதற்காகவே அந்த பாதையில உங்களை நடத்தி நீங்க எப்படி இருக்கீங்க, அந்த பாதையில நீங்க நடக்கும்போது உங்களோட விசுவாசத்தின் அளவு எப்படி இருக்கு, நீங்க எப்படி முரண்பாடா பேசுறீங்களா, இல்ல வந்து நடக்கவே, நிறைய பேர் நம்ம சோர்ந்து போய் என்ன சொல்றோம், அது நடக்கவே நடக்காது அப்படின்னு
அதாவது ரொம்ப புலம்புவோம்.
புலம்புவோம்.
இஸ்ரேல் மக்கள் புலம்புன மாதிரி ரொம்ப புலம்புவோம். ஆனா அந்த மாதிரி எதுவுமே நம்ம பண்ணிடக்கூடாது. நப்தர் ஒரு குறித்த நேரத்துல அதை கொடுக்கணும்னு வச்சிருப்பாரு. அது வரைக்கும் நம்ம வந்து நம்ம பொறுமை அப்படின்றத வந்து மெயினா வந்து நம்ம வாயை வந்து மூடிக்கணும்.
வாய வந்து எஸ், அதுதான் இப்ப சொல்ல வந்த, மௌனமா இருப்பதே நல்லா அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும்போது நிச்சயமா இதை பாக்குற, இந்த வீடியோ பாக்குறவங்கள நிறைய பேருக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். ஒண்ணு நடக்கும், இல்ல ஒண்ணு கொடுத்திருப்பாரு, அது நடக்காம இருக்கலாம், இன்னும் நடக்கலையே அப்படின்னு நீங்க இது வரைக்கும் புலம்பிக் கொண்டு இருந்தீங்கன்னா இனிமே சொல்லிடுங்க, அப்பா நான் என் வாய திறக்கவே மாட்டேன் அப்படின்னு. எவ்வளவுக்கு எவ்வளவு மௌனமா இருக்கீங்களோ அந்த காரியத்தை குறித்து ஜெபத்துல வைங்க, அந்த காரியத்துக்காக ஜெபிங்க. கர்த்தர் குறித்த காலத்துல என்ன வாக்குத்தத்தம் உங்களுக்கு கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் வல்லவரா இருக்கிறார். என்ன
எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம புலம்பாம இருக்கிறோமோ, நம்ம பேசாம இருக்கிறோமோ, அவ்வளவு சீக்கிரமா நம்மளுக்கு அந்த வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும்.
அவ்வளவுக்கு அவ்வளோ.
அந்த இஸ்ரேல் மக்கள் வந்து புலம்பாம இருந்தாங்கன்னா
ஆமா, நம்ம இஸ்ரவேல் மக்களே சொல்ல வேணாம் ஜெசியப்பா, நம்மளோட இதே சொல்லலாம். நாங்க எங்களுடைய வாழ்க்கையே சொல்ல முடியும். நாங்க வந்து ஒரு பாதையில நாங்க நடந்து வந்தோம். அந்த பாதையில நடக்க வரும்போது ஜெசியப்பா வாயே திறக்க மாட்டாங்க, ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. நான் வந்து சொல்லிட்டே இருப்பேன். பொதுவா பெண்களுடைய சுவாபம் தெரியும் இல்லையா, நான் வந்து சொல்லிட்டே இருப்பேன், இது என்ன இப்படி இருக்கு, இது என்ன இப்படி இருக்குன்னு. இவங்க சொல்லுவாங்க, நீ அமைதியா இரு, நடக்கும் அப்படின்வாங்க. ஒரு காலம் வரும்போது நான் வந்து அமைதியாயிட்டேன், மௌனமாயிட்டேன், அதை பத்தி எதுவுமே பேசுறது கிடையாது. அந்த பாதையில நாங்க நடந்து வரும்போது அவ்வளோ வாயை மூடிக்கிட்டு கப்பு சிப்புன்னு இருந்துட்டேன். கர்த்தர் எங்களுக்கு ஒரு குறித்த காலம் வச்சிருந்தாங்க. அந்த குறித்த காலத்துல எங்களுக்கு என்ன நியமித்து இருந்தாங்களோ அந்த ஒரு காரியத்தை எங்களுக்கு நடத்தி முடிச்சு கொடுத்தாங்க. சோ நிச்சயமா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே நாங்க சொல்றோம், புலம்பவே புலம்பாதீங்க. தேவன் உங்களுக்கு கொடுத்தத, உங்களுக்குன்னு ஒரு வாக்குத்தத்தம் அவர் கொடுத்திருக்காருன்னா அது உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்காரு. அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் வல்லவரா இருக்கிறாரு. ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஒரு பாதையில நடத்தினாரு. யோசேப்புக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஒரு பாதையில நடத்தினாரு. அவங்க ரெண்டு பேரோட ரிசல்ட்டுமே தெரிஞ்சதுனால நம்ம ரொம்ப தைரியமா பேசுறோம்.
ரெண்டு பேரோட ரிசல்ட்டுமே அவர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுச்சு. அதுல இருந்து கர்த்தர் வந்து சொன்னதுல இருந்து அவர் மாறல.
நிறைவேறுச்சு, மாறல,
சோ நம்ம எந்த அளவுக்கு இன்னைக்கு எபிசோட்ல நம்ம கத்துக்கிறது விசுவாசம்னா என்ன அப்படின்றத நம்ம ஒரு ஷார்ட்டா பார்த்தோம். இந்த விசுவாசத்தை நம்ம காத்துக்கொள்ளணும் அப்படின்னா வந்து ரெண்டு விஷயம் நம்ம இன்னைக்கு கத்துருக்கோம். ஒண்ணு வந்து பொறுமையா இருக்கணும், இன்னொன்னு வந்து வாயின் வார்த்தை புலம்பாம இருக்கணும். நம்ம வாயின் வார்த்தையை காத்துக்கொள்ளணும். நம்மளுடைய கிரியையில தான் வந்து நம்மளுடைய விசுவாசத்தை காமிக்கணும் அப்படின்றத அந்த மூணாவதை கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
விசுவாசத்தை காமிக்கணும்.
சோ இந்த மூணு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த எபிசோடு இதோட முடிச்சிடுறோம். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் ஒரு சில பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை குறித்து நம்ம பேச போறோம். இன்னைக்கு எபிசோடு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் brother Robert.
Sister Evangeline, praise the Lord. Thank you, brothers and sisters.
Praise the Lord.